வந்துட்டோம் பாருங்க ஆஞ்சநேயர் கிட்ட. பிரம்மாண்டமா நிக்கிறாரா? அப்பா பார்த்தாலே அழுக வருதுங்க. ஏன் வருதுன்னு தெரியல, ஆனா வருது. கரெக்டா சிக்ஸ் எயிட்டுக்கு நாம வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஓகேவா? போலாமா? ஸோ ஃபைனலி ராஜகோபுரம் கிட்ட வந்துட்டோம்.
சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம்.
ப- அஹ் பெருமாள் எதுல சொன்னோம்? பாண்டியாஸ்லயா? பாண்டியாஸ்ல தானே வருவார் பெருமாள். சாரிங்க, டெக்னிக்கல் எரர். ராஜகோபுரம்க்கு வந்துட்டோம். ஸோ லைஃபும் இப்படிதான், லைஃபும் இப்படிதான்.
ஃபைனலா பெருமாள் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டோம்.
அந்த அந்த- அந்த ஹேர்டல் வந்து அங்க ரீச் ஆகிற வரைக்கும் தான்.
நானும் வந்துட்டேன்.
அதுக்கப்புறம் ஜபர்தஸ்த் தான்.
ம் நானு கிலோ வாங்குது. இதுக்கு தான் சொல்லணும், எக்ஸசைஸ் பண்ணுங்க எக்ஸசைஸ் பண்ணுங்க.
நாங்க வந்து ஆரஞ்சு மிட்டாய் சாப்பிட போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எனர்ஜி ட்ரிங்க்னு வச்சிருக்கீங்களா?
என்ன கயல்?
இல்ல இல்ல, எப்படி மேம் என்ன காட்டுறது?
எஸ், ஹாப்பி ஹாப்பியா இருங்க, பாசிட்டிவா இருங்க, சந்தோஷமா ஸ்டார்ட் பண்ணுங்க. Sorry, see, be very happy to the core. இந்த வருஷம் உங்க எல்லாருக்கும் சூப்பரான இயர் அமைய திருமலாலிருந்து எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Once again, happy new year.
Happy new year.
Happy new year.
Tirupati போகிறப்பெல்லாம் உங்களை நினச்சிப்போம் மேம், நியூ இயர்னால் நீங்கள் திருப்பதியில் இருப்பீங்கன்னு நினச்சிப்போம் மேம்னு என்கிட்ட சொன்ன பாசிட்டிவிட்டி எயிட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். என்னடா கடைசியில் சொல்ல வேண்டியதை ஃபஸ்ட்டு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கு ஒரு வாட் ஆஃப் thanks சொல்லிட்டு தான் சொல்லணும்னு. ஸோ திருப்பதி யாருக்கெல்லாம் பிடிக்கும், பெருமாள் யாருக்கெல்லாம் பிடிக்கும், ஸோ மென்ஷன் பண்ணிடுங்க. ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு இந்த மாதிரி நிறைய ஸ்பிரிச்சுவல் கான்டென்ட்ஸ் போடுறதுக்கு ஒரு ஒரு இதாக இருக்கும், புஷ் இருக்கும். So yes, two thousand twenty five new இயரை வந்து திருமலாவில் தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு கனத்த மனசோட நாங்கள் கிளம்பி போனோம். நிறையா ஏகப்பட்ட மிராக்கிள்ஸ், மிராக்கிள்ஸ்க்கு வந்து பஞ்சமே இருக்காது. ஜென்ரலாக என்னோடய லைஃப்பில் எந்த அளவுக்கு எனக்கு கஷ்டம் இருக்கோ, பிரச்சனை இருக்கோ, அந்த அளவுக்கு எனக்கு வந்து நிறையா மிராக்கிள்ஸும் நடக்கும், நடந்திருக்கு. ஸோ அதை ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்கிறேன். ஸோ எப்போ கிளம்பணும், எப்போ போகணும் எல்லாமே சொல்கிறேன். ஸோ மார்னிங் ட்ரெயின் வந்து கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி ஆஃப்டர்நூன் ஒரு டூ ஓ கிளாக் பக்கம் வந்து திருப்பதியை வந்து ரீச் ஆயாச்சு. ஸோ அங்கே ரீச் ஆகும்போது நீங்கள் நம்ப மாட்டீங்க, we were into zero plan. எந்த பிளானும் இல்லை. நியூ இயர் அன்னைக்கு நம்ம பெருமாளை பார்க்குறோம். It is all about positive affirmations. உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் வந்து இதை தயவு செஞ்சு நம்புங்க. நம்ம நம்புறது நடக்கும், நினைக்கிறதெல்லாம் நடக்காது. எந்த தர்ஷனுக்கும் புக் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. ஃபஸ்ட்டு இறங்கிட்டோம். இறங்கிட்டு காளஹஸ்தி போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. மேபி காளஹஸ்தி பற்றி தெரியாதவங்களா இருந்தால் நான் சொல்கிறேன். நீங்கள் திருப்பதி போகிறீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் காளஹஸ்தி இருக்குது. ராகு கேது தோஷம், உங்களுக்கு ஏதாவது ஜாதகத்தில் பிரச்சனை இல்லை ஏதாவது ஒரு நெகட்டிவ் வைப் எதுனாலுமே காளஹஸ்தி போங்க. திருப்பதி போகிற மாதிரி இருந்தால் காளஹஸ்தி போயிட்டு திருப்பதி போங்க. திருப்பதி போயிட்டு வந்து காளஹஸ்தி போக வேண்டாம். ஸோ ஹோப் உங்களுக்கு அந்த மீனிங் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஆட்டோவில் அங்கே இங்கிருந்து அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டு வந்து விடுறதுக்கு எங்ககிட்ட thousand five hundred rupees charge பண்ணாங்க. அங்கே வந்து உள்ளே வந்து பெருசாக ரஷ் கிடையாது. ஆனால் ரஷ் இருக்கிற மாதிரி காமிச்சு உங்களை உங்களை டோக்கன் எடுக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பட் ஸ்டில் நாங்கள் வந்து எங்களுக்கு உடனே அங்கே போய் தர்ஷன் பார்க்கணுங்கிறதுக்காக டூ ஹண்ட்ரட் ருபீஸில் பே பண்ணி நாங்கள் போய் பார்த்தோம் காளஹஸ்திரியில். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து திருப்பதி வந்து ரீச் ஆயாச்சு. ஸோ எஸ், வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எஸ், உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், நான் ஸ்டெப் ஏறி தான் போவேன். என்னன்னாலும் என்னோடய வேண்டுதல் அது, எனக்கு வந்து அவர் மேலே இருக்கிற ஒரு கிராட்டிடியூட். நான் இருக்கிற வரைக்கும், என் ஹெல்த் நல்லா இருக்கிற வரைக்கும், நான் திருப்பதி வர வரைக்கும் நான் படியேறி ஒன்று வந்து பார்க்குறேன் அப்படின்ட்டு நான் ப்ரே பண்ணியிருந்தேன், ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். சத்தியம் பண்ணுறது முக்கியம் இல்லை, அந்த சத்தியத்தை காப்பாற்றணும். ஸோ அதுக்காக நான் கிளம்பிட்டேன். போகிற வழியில் என்னென்ன நடந்ததுன்னு நீங்களே பாருங்கள். அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை சொல்லிவிட்டு நான் வந்து இந்த விலாகை வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ திருமலா திருப்பதி வந்து நீங்கள் எப்படி வந்து இந்த ஜீப்பில் வேனில் போகிறீங்களோ அதே மாதிரி படியேறி போகிற ஒரு வேவும் இருக்குது. அலப்பேரி மெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காலத்துலலாம் வெஹிக்கல்ஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாம் இல்லாதப்போ விரதம் இருந்து அந்த வேண்டுதல் உண்டியில் போடுற வேண்டுதலை எடுத்துட்டு சுமந்து படியேறி ஏழு மலையும் ஏறி தான் போவாங்களாம். ஸோ இப்போவும் பல பேர் அந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. But with lot of restrictions. இப்போ அங்கே வைல்ட் அனிமல்ஸோட இது இருக்கனால அது எல்லாமே நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்பி நீங்கள் இந்த படி ஏறி போய் ஏறி முடிக்கும் போது நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு மிராக்கிள் உங்கள் லைஃப்பில் பார்க்குறக்கு நீங்கள் ரெடி ஆகிடணும். இதுதான் நான் சொல்கிற ஒரு ஒரு அஃபர்மேஷன் உங்களுக்கு. நீங்கள் ரெடி ஆகிக்கணும். அவர் கொடுக்க போகிற மிராக்கிளை வாங்கிக்கிறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா தேங்காய் கற்பூரம் பற்றி எல்லாம் பற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். மினிமம் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து ஆகும். ஸோ இதுதான். ஸோ இப்போ நம்ம vlog போயிடலாம்.
கரெக்டாக சிக்ஸ் எயிட்டுக்கு நாம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? போலாமா?
மாமே.
அவதாரம். ஓ, செகண்ட் அவதாரம் பார்த்துட்டோம். ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் வந்து ஏறி இருக்கோம்.
மேலே கீழே வாங்குது. இதுக்கு தான் சொல்லணும், எக்ஸசைஸ் பண்ணுங்க எக்ஸசைஸ் பண்ணுங்க. ரோமிங் போட்டிருக்கோம்.
கஜேந்திர மோக்ஷம். எலிஃபண்ட்டுக்கு வந்து பெருமாள் வந்து பிளஸ் பண்றாரு பாருங்க. ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் தாண்டினீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கும். இங்க வீடு கட்டுறக்கு வீடோ ப்ராப்பர்ட்டியோ ஏதோ ஒன்று உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வேண்டிக்கலாம். அவதாரம் ஆல்மோஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ்ல வரும். நரசிம்ம அவதாரம் thousand two hundred steps almost. நாங்கள் வந்து ஆரஞ்சு மிட்டாய் சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எனர்ஜி ட்ரிங்க்னு வச்சுக்கலாம்.
என்ன கயல்? ஸோ ராஜகோபுரம் கிட்ட வந்துட்டோம். உன்னாலே முடியாது என்று ஊரே சொல்லும் நம்பாதே.
கயல் வா. ஸோ ஃபைனலி ராஜகோபுரம் கிட்ட வந்துட்டோம்.
சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம்.
பெருமாள் எதுல சொல்லணும்? பாண்டியாஸ்லையா? பாண்டியாஸ்ல தானே வருவார் பெருமாள். சாரிங்க, டெக்னிக்கல் எரர். ராஜகோபுரம்க்கு வந்துட்டோம். ஸோ லைஃபும் இப்படிதான், லைஃபும் இப்படிதான்.
ஃபைனலா பெருமாள் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். நானும் வந்துட்டேன்.
அதான் அந்த ஹேர்டல் வந்து அங்கே ரீச் ஆகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ஜபர்தஸ்த் தான்.
ம்
எங்க விளையாடிட்டு இருக்கோம்.
ஒரு கை பிஸியா இருக்கேன்.
ஒரு கை பயங்கர புசியா இருக்குது.
பாத்துக்காங்க மக்களே, எங்களை உட்கார வச்சுட்டாங்க. ஆ குளிர்ல வைல்ட் அனிமல்ஸ் வந்து என்ன சைரன் சவுண்ட்
மாங்காய் வேணுமா?
குடுவீங்களா?
கேக்குது.
அவர் போறார் ரவுண்டிங்.
வைல்ட் அனிமல்ஸ் நடமாட்டம் கொஞ்சம் அதிகமாக இருப்பதால் நாங்க பருப்பாம் பருப்பாம் கேம் ஆட போறோம்.
குதிரை குதிரை எங்க போகுது? கேம் விளையாட போறோம்.
குதிரை. ஆ சொல்லு.
குதிரை குதிரை எங்க போகுது கேளுக்கா.
ஆ
எங்க போகுது?
வீட்டுக்கு போகுது.
எந்த
மாடி வீட்டுக்கு.
குதிரை குதிரை கையன்.
ராமச்சந்திரமூர்த்திய பாத்துக்கங்க. சிலையில மட்டும்தான் பார்க்க முடியும், பாத்துக்கங்க. இருப்பாங்க, ரொம்ப ரேர்.
இப்ப வரைக்கும் நம்ம பார்க்கல.
ஆமா. ஏ இது குடுக்க வேணாம்னு சொல்றாங்க, அப்புறம்
குடுக்காதீங்க. ஏங்க சொல்லிட்டு இருக்காங்கல்லங்க.
அப்படி குடுக்க வேண்டாம். கிருஷ்ணர்
கிரே.
ஓ வந்துட்டோம் பாருங்க. ஆஞ்சநேயர் கிட்ட பிரம்மாண்டமா நிக்கிறாரா. அப்பா பார்த்தாலே அழுக வருதுங்க. ஏன் வருதுன்னு தெரியல, ஆனா வருது. ஏ ஒரு ஃபால்ஸ் அப்படியே இங்க பாத்தீங்கன்னா பஸ். கையில் டைம் என்ன? லெவன் தேர்ட்டி இருக்குமா?
லெவன் ஃபோர் ஐயோ லெவன் ஃபோர்டீன்.
லெவன் ஃபோர்டீனா? Forty five minutes more for the new year.
వామ్మో, ఘోరంగా నవ్వుతాను.
வந்துட்டோமா மேம்?
எங்கடா?
தெரியுதா?
Yes, happy new year. ஹாப்பியா இருங்க, பாசிட்டிவா இருங்க, சந்தோஷமா ஸ்டார்ட் பண்ணுங்க. Sorry, see, be very happy to the core. இந்த வருஷம் உங்க எல்லாருக்கும் சூப்பரான இயர் அமைய திருமலாலிருந்து எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Once again, happy new year.
Happy new year.
Happy new year.
ஏழுமலையானே, சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சு என்னை பார்த்துருப்பா. நான் உன்னை பார்த்துருவேன்.
ஸோ கரெக்டாக சிக்ஸ் ஹவர்ஸா? ஓகே. நீங்கள் பார்த்த அந்த பாயிண்ட்க்கு அப்புறம் எங்களால் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறது தான் விஷயமே. ஸோ நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். எங்களுக்கு எந்த ஐடியாவும் கிடையாது, ஃப்ரீ தர்ஷன் கிடைக்குமா எதுவுமே. விவிஐபி தர்ஷன் வாங்கிடலாம் நாலு பேருக்கும். ஒரு ஒரு பர்சனுக்கு டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். எப்படியாவது இருக்கிற கேஷ் எல்லாம் மொத்தமாக யூஸ் பண்ணிடலாம், போய் கூட எதாவது மேனேஜ் பண்ணிக்கலாம்னு நினச்சி தான் போனேன். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, சர்வா தர்ஷன் டோக்கன் எங்கள் நாலு பேருக்குமே கிடச்சிது. இம்மீடியட்டாக ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் நாங்கள் தர்ஷனே பார்த்துட்டோம். நியூ இயர் அன்னைக்கு ஏர்லி மார்னிங் அவரை பார்க்குறது, அவர் கொடுக்குற bless. The darshan is not what you get, what he gives. எங்களுக்கு கொடுத்து பத்திரமா வீட்டுக்கு அனுப்பி வச்சார். வீட்டுக்கு போகிற வழியில் இந்த ஜீப் டிரைவர், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த particular jeep driver, railway station பக்கத்தில் அந்த பத்மாவதி ஹால் இருக்கும். அங்கே நீங்கள் லஞ்ச் சாப்பிட்டு, அவர் எதுக்கு சொல்கிறாருனே தெரில, சொல்லிகிட்டே இருந்தார். இதெல்லாம் அவர் பண்ணுற வேலை தான். ஸோ உங்களுக்கும் இந்த வருஷம் நல்லபடியாக அமையணும். ஹாப்பியாக பாசிட்டிவாக நீங்கள் எல்லாருமே இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். That is what I pray. என்னோடய ஹெல்த் நல்லா இருக்கணும். நானும் இதே மாதிரி நாலு பிள்ளைங்களோட, என்கிட்ட படிக்கிற பொண்ணுங்களோட எப்போவும் இதே மாதிரி சந்தோஷமாக போகணும். கிருஷ்காக எப்பவும் வேண்டிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு I'm signing off. Sairam.